Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. ஸோ இப்போ வந்து லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் நாளை தினம் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ எந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் நாளைய தினம் திங்கட்கிழமை ஜூலை இருபத்தெட்டு திங்கட்கிழமை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஒரு செய்தி குறிப்பை ப்ரெஸ் ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி நாளை தினம் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் ஆடிப்பூர விழாவையொட்டி வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி நாளை செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. எப்பவுமே லோக்கல் ஹாலிடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து இருக்கும். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வேலை நாளாக வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஏற்கனவே விருதுநகர் மாவட்டம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே வந்து டிக்ளேர் பண்ணுறாங்களோ அந்த அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா முடிஞ்ச வரைக்கும் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அடுத்தடுத்த update one by one update ஆகிட்டு இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதே மாதிரி பேப்பர் ப்ரெசன்டேஷன், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஷின் பேப்பர்ஸ், இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இந்த மாதிரி லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக school college local holiday ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.